ஹாய் ஹலோ வணக்கம். பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம பாண்டியன் வந்து செந்தில்கிட்ட இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை பத்திரமா கொண்டு போயிட்டு பேங்க்கில் போட்டுவிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செந்திலுமே சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு மீனா கிட்ட, இங்கே பாரு மீனா, இந்த பணத்தை வச்சு நம்ம அந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், லஞ்சம் கொடுத்தாலும் நமக்கு வேலை வாங்கணும் அவசியம் இல்லை, நம்ம எக்ஸாம் எழுதி கூட வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செந்தில் வந்து பேங்க்கில் போகிறதுக்காக பணத்தை கொண்டு போகிறாங்க. போகிற வழியிலே யோசிக்கிறாங்க, இல்லை நம்ம இந்த பணத்தை வச்சு கவர்மெண்ட் வேலை வாங்கிடுவோம், அந்த வேலை வாங்கினதுக்கப்புறம் சம்பள பணத்தை வச்சு நம்ம கண்டிப்பாக இந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் பேங்க்லேயே போட்டுருவோன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா அவங்க அப்பா அவங்க வீட்டுக்கு போயிட்டு, மாமா பணத்தை கட்டினா கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக மாப்பிள்ளை, பணத்தை கட்டினா வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும், அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நமக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் வந்து வீட்டுக்கு வந்ததுமே மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நான் அந்த பணத்தை பேங்க்கில் போடல, உன் அப்பா கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க எதுக்காகங்க இப்படி பண்ணுறீங்க, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், இங்கே பாருங்கள் நீங்கள் போயிட்டு மாமா கிட்ட விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க சொல்கிறாங்க. உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு, இல்லை மீனா கண்டிப்பாக என்னால் சொல்லவே முடியாது, சொல்லணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, எனக்காக அப்பா என்ன பண்ணிட்டாரு, சின்ன வயசுலேருந்தே நான் கடையில் எம்புட்டு வேலை செஞ்சுருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனால் அவங்க எனக்குன்னு எதுவுமே செய்யலை, அதனால் இந்த விஷயத்த சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் வந்து பிடிவாதமாக போயிடுறாங்க. மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இவங்க எதுக்காக இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையே வருமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா அவங்க அப்பா வந்து நம்ம செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை கொஞ்ச நேரம் இங்கே வீட்டுக்கு வந்து போங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம செந்திலுமே அவங்க அப்பாவை பார்த்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை இந்த பணத்தை நம்ம ரெண்டு பேருமே கொண்டு போயிட்டு ஆஃபீஸில் கட்டிட்டு வந்துடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம செந்திலுமே மாப்பிள்ளை உங்கள் கையாலேயே இந்த பணத்தை இந்த ஆஃபீஸர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. இதை லஞ்சமாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் மட்டும்தான் கவர்மெண்ட் ஜாப்பே கிடைக்கும். ஆனால் இவங்க பத்து லட்ச ரூபா பணம் லஞ்சமாக கொடுத்து தான் வேலையை வாங்குறாங்க. இந்த விஷயம் வந்து எப்படியோ போலீஸுக்கு தெரிஞ்சிருது. போலீஸ் வந்து இங்கே நம்ம செந்தில வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பாருங்கள், லஞ்சம் கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்குறீங்களா, இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறதுனால தான் உலகம் கெட்டு கிடக்குது, படிக்காமல் கொள்ளாமல் லஞ்சம் கொடுத்து நீங்கள் பாட்டு வேலையை வாங்கிட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் வேலை ஒழுங்காக செய்ய தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் மீனாவுக்கும் பாண்டியன் குடும்பத்துக்கும் தெரிஞ்சு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட்.